அனைவருக்கும் வணக்கம். வாங்க சேக்கல் அரபி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவைப்பட்ட பொருள் உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், பூகோவா, கடலை மாவு டின்னு இந்த மாதிரி கருதை கருதை ரோ, உப்பு, சைத்தியம் எண்ணெய். சைத்தியம் எண்ணெய்னா உங்களுக்கு தெரியும், ஒலிவ ஆயில். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறேங்க. பூகோவா நான் முதல் எண்ணெய் சூடாக்கி நல்லா பொரிய போடுறேன். அதை பொரிய விட்டுட்டு நான் கடலை மாவை சேர்த்து இதுக்கு தேவைப்பட்ட சாமான்கள்லாம் போட்டு சேர்ப்போம். நான் அதை டின்னில் அரை டின்னு போடுறேன். அரை டின்னு நல்லா ரோப்பு மூணு நாலு கரண்டி போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தேவை தகுந்த அளவு போடுங்க. அப்புறம் கருதை, அதை அந்த கருதை டின்னு இது போடுங்க. இங்கே வந்து கருதைன்னு இதுக்கு சொல்லுவாங்க அரபியில். நான் அதையும் போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒலுவையில் எண்ணெய் தேவையான அளவு அதையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா போட்டு கிண்டுங்க. கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. அந்த கருதை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா மாவு மாதிரி நல்லா வரும். இந்த இந்த மாதிரி பதத்துக்கு கிண்டுங்க. நல்லா கிண்டுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்காம கிண்டுங்க. அது லேசான சாப்பாடு தான் இது, சீக்கிரமாகவே செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதெல்லாம் உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், பூகோவா இது மூணையும் பொரித்து நல்லா இந்த மாதிரி எடுத்து ஒரு டீஸ்க்கு போட்டுக்கிறேங்க. நீங்கள் சாப்பாடு எதில் கொடுக்க போகிறீங்களோ அந்த டிஷ்க்கு போட்டுக்கிறேங்க. இது வந்து ருயிக்கு சே சாப்பிட்றவங்களுக்கு, கொபசோடு சாப்பிட்றவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை இதில் சேர்த்து ஒன்று சேருங்க. எல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டம் இல்லை, அவ்வளவு தான். இதை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இதே நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கிண்டுங்க. அவ்வளோ தாங்க. இதில் ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. பாருங்கள், லேசான சாப்பாடு தான். நம்ம நாட்டில் மாதிரி கஷ்டம் கிடையாது. ஆனால் சோறோடலாம் இது சாப்பிட இயலாது. கொபசோடு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பிடிச்சிருந்தா வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோங்கள் பார்க்கணுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வரவங்களுக்கும் இந்த மாதிரி சாப்பாடு செய்ய தெரியாட்டியும் இதை பார்த்து கற்றுக்குருவாங்க. ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிக்கவும். ரொம்ப நன்றி.